கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளுடைய நன்மைகளுக்காக கர்த்தரை நாம் நோக்கி பார்ப்போம், அவரை பாடி உயர்த்துவோம், அவரோடு நம்முடைய தேவைகளை விண்ணப்பங்களாக நாம் பகிர்ந்து கொள்ளுவோம். வேதத்தில் இப்படி ஒரு அருமையான ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பதாய் நான் வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடினாலே நான் அசைக்கப்படுவதில்லை என்று. ஆம் தேவ ஜனமே, நம்முடைய இந்த நாளின் துவக்கத்திலே முதலில் நாம் நம் தேவனாகிய கர்த்தரை நமக்கு முன்பதாக வைத்து அவரை நம்முடைய வலது பாரிசத்தில் வைத்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், அவருடைய வலதுபுறத்தில் இருந்தால் நிச்சயமாய் இந்த நாளுடைய எல்லா விதமான செயல்பாடுகளும் நமக்கு ஆசீர்வாதமாய் அமையும். அவரை நாம் நமக்கு முன்பதாய் வைக்க வேண்டும். நம்முடைய சுய புத்தியின் மேல் சாராமல், நம்முடைய சொந்த ஆலோசனை நாம் செயல்படாமல், அவருடைய கரங்களுக்கு இந்த நாளின் செய்கைகளை நாம் ஒப்பு கொடுத்தால் கர்த்தர் நம்முடைய வழிகளை, நம்முடைய பாதைகளை, நம்முடைய செயல்களை அவர் வாய்க்க செய்து கொடுப்பார். கொஞ்ச நேரம் கர்த்தரை நாம் துதிப்போமா? எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன், உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா. தகப்பனே, இந்த நாளிலே கூட எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம், துதிக்கிறோம் அப்பா. தங்களுடைய குடும்பத்தின் நிமித்தம் இருக்கிற பாரங்களையும், அவருடைய பிள்ளைகள் நிமித்தமாக இருக்கிற பாரங்களையும், அவர் செய்கிற வேலைகள் நிமித்தமாக இருக்கிற பாரங்களையும், எதிர்கால வாழ்க்கையை குறித்த பாரங்களையும் இந்த நாளிலே முதலிலே உம்மை எங்களுக்கு முன்பதாய் வைத்து உம் அண்டையிலே அத்தனை பாரங்களையும் நாங்கள் இறக்கி வைக்கிறோம் பிதாவே. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் இடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொன்ன ஆண்டுடைய வார்த்தையின்படியாகவே எங்கள் அத்தனை பாரங்களையும், இந்த நாளுடைய பிரயாசங்களை, இந்த நாளிலே நாங்கள் செய்யவிருக்கிற காரியங்களை, செயல்பாடுகளை, எங்கள் வேலைகளை, குடும்பத்தை, பிள்ளைகளை, எல்லா விதமான சூழ்நிலைகளுமே நாங்கள் உம்முடைய கரத்திற்கு, உம்முடைய பாதத்திலே நாங்கள் கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே தகப்பனே, இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலையும் கூட தேவனாகிய கர்த்தர் அவருடைய பாரங்களை எல்லாம் கர்த்தரை விலக்கி, அவருடைய சுமைகளை எல்லாம் கர்த்தரை விலக்கி, பிள்ளைகள் இந்த நாள் எப்படி அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புவார்களோ அது போலவே கர்த்தர் ஆசீர்வாதமாக நீங்கள் மாற்றி தாருங்கப்பா. நீர் எல்ரோடியா இருக்கிற தேவன் அப்பா, நீர் எல் சடாயா இருக்கிற தேவன் கர்த்தாவே, நீங்க ஆசீர்வாதமாய் நடத்துங்கப்பா. எபினேசரே எல் எலியோன் என்றுமே இருப்பவரே, எபினேசரே எல் எலியோன் என்றுமே இருப்பவரே, எல் சடாய் சர்வ வல்லவரே, எல் சடாய் சர்வ வல்லவரே, எல் ரோயி காண்பவரே, எல் ரோயி காண்பவரே, ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் நீதிமானை தள்ளாட விடார் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படியாக பிதாவே, இந்த நாளில் அப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்களோடு சேர்ந்து இதை கேட்கும்போது தங்களுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலைகளை உம்மோடு பகிர்ந்து கொள்கிற ஜெப விண்ணப்பங்களாக, ஜெப குறிப்புகளாக, வேண்டுதல்களாக, விண்ணப்பங்களாக உம்மோடு பகிர்ந்து கொள்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் தொடர்ந்து உம்மை உயர்த்துகிறோம், துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஏனென்றால் யாராகிலும் ஒருவர் கூட இந்த நேரத்தை கேட்கிற அந்த நேரத்தில் கூட பிதாவே, எங்களுக்காக யாராகிலும் ஒருவர் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க மாட்டார்களா என்று சொல்லி எதிர்பார்க்கிற சூழ்நிலைகள் இருக்கும் என்று சொன்னால், அப்பேற்பட்ட வாழ்வில இன்னுமாய் கர்த்தர் நன்மைகளை செய்யுங்க. அவருடைய பாரங்கள், அவருடைய பிரச்சனைகள், வருத்தங்கள், போராட்டங்கள், எல்லா நிந்தனைகள், அவமானங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கர்த்தர் இந்த நாள் எடுத்து அவைகளை விலக்கி போடும்படியாக கூட நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம், துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் பிதாவே. நீர் அற்புதமானவர், நீர் அதிசயமானவர், நீர் சர்வ வல்லவர், நீர் எல்சலாய இருக்கிற தேவன், எல்ரோடியா இருக்கிற தேவன் அப்பா, எங்களை காண்கின்ற தேவன் பிதாவே, யெகோவா ஈரா இருந்து கொண்டு எல்லாவற்றையுமே செய்து முடிக்கிற கர்த்தர் அப்பா, யெகோவா ஈரே கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவன் பிதாவே, இந்த நாளிலே உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் தேவைகள் எல்லாம் கர்த்தர் நீர் பார்த்து கொள்ளும்படியா ஜெபிக்கிறேன். எனக்காக யார் ஒருவரும் செயல்பட இல்லையே, இந்த காரியத்தை இதை பார்த்து நடத்துவதற்கு யாருமே இல்லையே என்று சொல்லி யாராகிலும் கலங்குவார்கள் என்று சொன்னால், இதை கேட்கிற பிள்ளைகள் அப்படி கலங்குவார்கள் என்று சொன்னால், அவர்களுக்காக என் தேவாதி தேவனாகிய கர்த்தர் அப்பா நீர் துணையாய் நின்று அவருடைய காரியங்கள் எல்லாம் நீர் கர்த்தர் பார்த்து நடத்தும்படியா ஜெபிக்கிறோம். எதிர்பார்க்கிற நன்மைகளை, எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் இந்த நாளிலே கொண்டு சேர்க்கும்படியா ஜெபிக்கிறோம். இந்த நாள் மெய்யாகவே பிதாவே, துதிக்கிற பிள்ளைகளுக்கு, பாடுகிற பிள்ளைகளுக்கு, உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு, அதிகாலை வேளையிலே உம்மை உயர்த்துகிற குடும்பங்களுக்கு கர்த்தர் பெரிதான நன்மைகளால் நிரப்பும்படியா ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையிலே உம்மை முன்பதாய் வைக்கிறார்களோ, யாருடைய வலது பாரிசெல்லாம் கர்த்தர் வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, அவர் எங்களுக்கு முன்பதாய் இருந்தால், எங்களது வலது பக்கத்தில் அவர் இருந்தால், எத்தனை தடை இருந்தாலும் அத்தனை தடையும் அவர் விலக்குவார் என்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்விலேயும் கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நன்மைகளும் இந்த நாளிலே கர்த்தர் கைகூடி வர பண்ணும்படியா ஜெபிக்கிறோம்.
தகப்பனே, இந்த ஜெபங்களை, இந்த துதிகளை, இந்த ஆராதனைகளை காலையில கர்த்தர் நீரப்பா கேட்டுக்கொண்டிருப்பதற்காக எமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரது நன்மைகளையும் செய்யுங்க. விசேஷித்து மீண்டுமாகவே இந்த நாளானது உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இது ஆசீர்வாதமாகவும் பாதுகாப்பாகவும் கர்த்தர் மாற்றித்தாங்க. நன்மையால் நிரப்புங்க. உம்முடைய நாமத்துக்கு மகிமையாகவும் நடத்துங்க. மற்றபடி கர்த்தர் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு துதியும் கனமும் மகிமையும் உமக்கே ஏறெடுத்து இந்த ஜெப விண்ணப்பங்களையும் துதிகளையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்மிடத்துக்கே செலுத்துகிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.